வேளாங்கண்ணி திருவிழாவிற்காக ஏற்கனவே மூணு ஸ்பெஷல் ட்ரெயின் இயங்குறத பத்தி ஏற்கனவே வீடியோல பார்த்திருந்தோம். அது மட்டும் இல்லாம இன்னும் ஒரு ஸ்பெஷல் ட்ரெயின் சார்லப்பள்ளியிலிருந்து திருவாரூருக்கு இயங்க போறத பத்தி இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். Welcome to railnewsvlog. Velankanni திருவிழாவிற்காக சார்லப்பள்ளி திருவாரூர் சார்லப்பள்ளி இடையே ஸ்பெஷல் ட்ரெயின் இயங்க போறதா தெற்கு மத்திய ரயில்வே அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. வண்டி எண் ஜீரோ ஏழு ஜீரோ ஒன்பது ஒன்று Charlapalli to Thiruvarur express special train August இருபத்தி ஏழு மற்றும் செப்டம்பர் எட்டு ஆகிய தேதிகளில் காலையில எட்டு பத்துக்கு சார்லப்பள்ளியிலிருந்து கிளம்பி மறுநாள் காலையில பத்து முப்பதுக்கு திருவாரூர் ரீச் ஆகுது. மறுமார்க்கமா வண்டி எண் ஜீரோ ஏழு ஜீரோ ஒன்பது ரெண்டு Thiruvarur to Charlapalli express special train August இருபத்தி எட்டு மற்றும் செப்டம்பர் ஒன்பது ஆகிய தேதிகளில் திருவாரூர்ல இருந்து நைட்டு பத்து முப்பத்தஞ்சுக்கு கிளம்பி மறுநாள் மதியம் ஒன்னு முப்பதுக்கு சார்லப்பள்ளி ரீச் ஆகுது. ஏற்கனவே பல சிறப்பு ரயில்கள் வேளாங்கண்ணிக்கு இந்த தேதிகளில் இயங்க இருக்கிறதுனால, அது மட்டும் இல்லாம அங்க இட நெருக்கடி ஏற்படுங்கிறதுனால அங்க வண்டியை நிறுத்தி வைக்க முடியாது. அதனால புதிய அகல ரயில் பாதை வழியான பேரளம், திருநள்ளாறு, காரைக்கால், நாகூர் வழியா நிறுத்தம் இல்லாம நாகப்பட்டினம் திருவாரூருக்கு இயங்குது. இந்த வண்டிக்கு நல்கொண்டா, மிரியால்குடா, நடிக்குடி, பிடுகுரல்லா, சட்டனப்பள்ளி, குண்டூர், தெனாலி, சிராலா, ஓங்கோல், நெல்லூர், ரேணிகுண்டா, காட்பாடி, திருவண்ணாமலை, விழுப்புரம், கடலூர் போர்ட், சிதம்பரம், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம் ஆகிய ரயில் நிலையங்களுக்கு நிறுத்தம் வழங்கியிருக்காங்க. இந்த வண்டிக்கான முன்பதிவும் தொடங்கி நடந்துகிட்டு இருக்கு. நன்றி.